திதி சூன்யம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல முக்கியமானது. இது என்ன வேலை பண்ணும் அப்படின்னா, நீங்க என்ன திதியில பிறந்திருக்கீங்களோ, நான் வந்து பிரதமை திதியில பிறந்தேன். என்னோட ஜாதகத்துல துலாம் ராசிலையும் மகரம் ராசிலையும் என்ன கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தான் வலிமையை இழந்துரும், வேலை செய்யாது. இப்போ நீங்க உங்க ஜாதகத்தை எடுங்க, நீங்க என்ன திதியில பிறந்தீங்கன்னு பாருங்க, இந்த ராசி கட்டங்கள் என்னன்னு பாருங்க, அதுக்குள்ள ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. இருந்தாதான் பிரச்சனை, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. திதி சூன்யத்துக்குள்ள எந்த கிரகமும் மாட்டலைன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. பிரதமையில துலாம் மகரம், ரெண்டாவது நாள் த்விதியையில தனுஷு மீனம், திருதியையில மகரம் சிம்மம், சதுர்த்தியில கும்பம் ரிஷபம், பஞ்சமியில மிதுனம் கன்னி, சஷ்டியில மேசம் சிம்மம், சப்தமி ஏழாம் தேதி ஏழாவது நாள் தனுஷு கடகம், அஷ்டமி மிதுனம் கன்னி, நவமி தசமி சிம்மம் விருச்சகம், ஏகாதசி தனுஷு மீனம், துவாதசி துலாம் மகரம், திரியோதசி அப்படின்னா ரிஷபம் சிம்மம், சதுர்தசி இந்த பதினாலாவது நாள் திதியில பார்த்தீங்கன்னா மீனம் மிதுனம் கன்னி தனுஷு இந்த நாலு எட்ஜஸ்லையுமே இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே திதி சூன்யத்துக்குள்ள மாட்டிரும். இவங்க தான் சதுர்தசியில பிறக்கிறவங்க தான் ரொம்ப பாவப்பட்டவங்கன்னே சொல்லணும். இந்த இதுக்குள்ள கண்டிப்பா கிரகம் மாட்டிக்கும், அந்த கிரகம் தான் வலிமையை இழந்துரும், எந்த பலன்களையுமே உங்களுக்கு கொடுக்காது.